வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா முதல் முதல்ல நம்மளுக்கு ஒரு ஆப்பிள் தக்காளி வந்திருக்குங்க. ஆப்பிள் தக்காளி செடி ஒன்றோ ரெண்டோ தான் இருந்தது. அதிலிருந்து அழகான ஒரு குண்டு பழம் கிடச்சிருக்கு. நம்ம மிளகாய் செடிகளுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையான நோய் தாக்கம் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேங்க. செடி ஃபுல்லாக வாடி போச்சு. சரி, இருந்த காய்களை எல்லாம் பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா பொறிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நீல கத்திரிக்காய், இந்த இந்த வயலட் கலர் நீல கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஆயிருந்ததுங்க. மிளகா தக்காளி கூட இந்த கத்திரிக்காயையும் பொறிச்சிட்டேன். பாருங்கள், இந்த இடத்துல ஒரே ஒரு நாட்டு தக்காளி கிடச்சிது. நம்மளோட வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பூக்கள் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எப்போவுமே கிடைக்கும். இது ஓரளவு கடைசி ஆயிடுச்சு இந்த மேரிகோல்டு. அதனால் பூவோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாயிடுச்சு பாருங்கள். அதுக்கு ஒரு மூணு நாலு பூ வந்து பொறிச்சிக்கிட்டேன். அழகாக வந்து அந்த கத்திரிக்காய்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செடியில் கிடச்சிதுங்க. ஒரு அஞ்சு ஆறு கத்திரிக்காய் கிடச்சாலே போதும், நம்மளுக்கு ஒரு பொரியல் செய்யறதுக்கு தேவையான அளவு கிடச்சிரும். அதோட ரெண்டு குண்டு கத்திரிக்காய்களும் கிடச்சிது. மழைக்கு அப்புறம் வந்து நிறைய புது விதமான பூச்சிகளோட தாக்கம் வந்து செடியில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது அதனால் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்பு. ஆனால் இந்த கத்திரிக்காய் செடி வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குங்க. அழகாக ஒரு ஆறு காய் நம்மளுக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கு. இந்த பீன்ஸ் செடியோட கொடுமை பாருங்கள், இவ்வளோண்டு குட்டி குட்டி பீன்ஸே தான் விடுதுங்க. என்னன்னே எனக்கு தெரியல. உரமும் கொடுத்துட்டேன். காராமணி எப்போ போல் இந்த ரெண்டு செடிகளில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதையும் பொறிச்சிட்டேன். ஊட்டி அது மாதிரி இடத்துல வந்து நம்மளுக்கு பீன்ஸ் நல்லா நீளமாக வளர்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இங்கே என்னன்னு தெரியல, கொடி பீன்ஸ் மேபி நல்லா வரும்னு நினைக்கிறேன். கொடியில் ஏறிட்டுருக்கு. நம்மளோட சிவப்பு வெண்டையும் அதே மாதிரி எப்போ போல் குறைவில்லாமல் ஒரு நாலு அஞ்சு காய்கள் கொடுத்தது. இன்றைக்கி புதுசாக நம்மளோட தோட்டத்தில் மக்காச்சோளம், அதாவது கார்ன் கிடச்சிதுங்க. ஒன்று வந்து சி சிவப்பு கார்ன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். நல்லா ரெட்டாக இருக்குமோ அப்படிங்கிற தாட்டில் தான் நான் வந்து பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டாக இல்லை, இப்படி தான் இருந்தது. சிவப்பு சோளம் அப்படின்னு தான் அந்த விதையில போட்டிருந்தது. சிவப்பு அங்கங்கே மட்டும்தான் தெரிஞ்சுது. இந்த மலை இலந்தை செடி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுங்க. வெயிட் தாங்க முடியாமல் எவ்வளோ குச்சி வச்சாலும் சாஞ்சு சாஞ்சு போயிட்டுருக்கு. காயே வரலையேன்னு கவலைப்பட்டிருந்தப்போ ஒரே ஒரு காய் கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஓரளவுக்கு அந்த காய் வளர்ந்துடவும் செஞ்சிருக்குங்க. காய் விடாதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயமாக இருந்தது. நல்ல வேளை ஒரு காய் வந்துருச்சு. முள்ளங்கி தொட்டியில் ரெண்டு வந்து இருந்தது. நல்லா வந்து குண்டாக இருக்குது, ஆனால் நீளமாக வளரல. அது என்னன்னு தெரியல. மண் கலவை இன்னும் கொஞ்சம் லூஸாக கொடுத்துருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு முள்ளங்கி கிடச்சிது, ஒரு குட்டி பாவக்காய். பாருங்கள், இன்றைக்கோட அறுவடைகள் நம்மளுக்கு கத்திரிக்காய், மக்காச்சோளம், சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, காராமணி, ரெண்டு தக்காளி, ஒரு குட்டி பாவக்காய், ஒரே ஒரு செரி, கொஞ்சோண்டு பீன்ஸு, இந்த மாதிரி நமக்கு தேவையானதை வந்து நம்ம தோட்டம் நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குதுங்க. பாருங்கள், இந்த பாவக்காய் எவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மிதிப்பாகல் மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே அது வளரவே இல்லை. இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்மளோட அறுவடை. இந்த பக்கம் வந்து எப்போ போல் நம்மளுக்கு தினம் பழம் கொடுக்குற மல்பெரியிலேருந்து கொஞ்சம் பழங்கள் பொறிச்சிக்கிட்டேன். மல்பெரி செடி பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய கவனிப்பு கொடுக்கவே தேவையில்லை, பூச்சி தாக்கமும் வராது. நம்ம வச்சு விட்டுட்டா அதுவே வந்து அழகாக நம்மளுக்கு வந்து பழங்கள் கொடுத்துட்டே இருக்கும். கொஞ்சம் அப்பப்போ வந்து நான் மண்புழு உரம் கொடுப்பேன். அப்புறம் வந்து ஆனியன் ஊற வச்ச தோல் தண்ணி, அப்புறம் வாழைப்பழத்தோல் தண்ணி, இதெல்லாம் மட்டும்தான் நான் கொடுக்குறேன். மற்றபடி பூச்சி தாக்கம் இல்லாமல் அழகாக வருதுங்க. எடுத்த என்னோடய அறுவடைகளை எடுத்துகிட்டு போகிறக்கு எல்லாத்தையும் தயாராகிட்டேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த செவன் டேஸ் ரோஸ் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருப்பேன் இல்லைங்களா. இப்போது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைவாக முப்பது பூ இருபது பூ இல்லாமல் அவ்வளோ அழகாக பூக்குதுங்க. பிளாசம் மேஜிக் கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பூக்களோட அளவும் ஒரே மாதிரியும் கலரும் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து எனக்கு இந்த பச்சை தண்டு கீரைகள் இருந்தது. கொஞ்சம் பூ பூத்துருச்சுன்னு தான் சொல்லணும். எப்படியும் லேட் ஆயிடுது எனக்கு பறிக்கிறதுக்கு, அது சீக்கிரமே பூ விட்டுருதுங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு பறிச்சுக்கிட்டாச்சு. இந்த அழகான இந்த பூக்கள் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். மல்பெரியும் வந்து எப்பவும் போல் டெய்லி இருக்கும். சங்குப்பூ டீ போடுறதுக்காக கொஞ்சம் பறிப்போம். சங்குப்பூ நல்லா பெருசு பெருசாக வருங்க. இது அந்த டெடி பேர் மேரிகோல்டுன்னு சொல்லிட்டு இந்த வெரைட்டி. நம்ம அவகாடோ வந்து சூப்பராக வந்து மண்ணை பிளந்து விதையை ரெண்டாக பிளந்து செடியாக வளர்ந்துருச்சுங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மாற்றி வேறு ஏதாவது இடத்துல வச்சுக்கலாம். இது நம்ம இதே மாதிரி வளர்த்துன வளர்ந்த அவகாடோ செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். காலிஃப்ளவர் வந்து இன்னொரு காலிஃப்ளவர் நம்மளுக்கு ரெடியாக இருந்தது. இன்றைக்கி அந்த காலிஃப்ளவர் பொறிச்சிக்கிட்டேங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் காலிஃப்ளவர், ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. மூணு பேபி பிங்க் கலர் ரோஸ் ஒரே கொத்தில் நம்மளுக்கு பூத்திருந்தது. இந்த பேபி பிங்க் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு லைட் பேபி பிங்க் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வந்து ஃப்ரைடேக்காக இருக்கிற ரோஸ் எல்லாமே நான் பொறிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த இந்த சைட் பாருங்கள், இந்த டெடிபேர் மேரிகோல்டு செடியில் ஃபுல்லாக பூத்துருக்குங்க. செடியை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் பொறிச்சு எடுத்துக்கிட்டோம். எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.